திருக்குறள் காலத்தை கடக்கும் ஞானப் பொக்கிஷம். இந்த காணொளியில் வாழ்க்கைக்கு ஒளி தரும் சில சிறு பாடல்களை உங்களுடன் பகிர்கிறேன். ஒவ்வொரு வரியும் உங்கள் எண்ணத்தையும் மனதையும் வளமாக்கும் அர்த்தங்களை கொண்டுள்ளது. முழுமையாக காணுங்கள். உங்கள் வாழ்விலும் ஒளி பரவட்டும். லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஞான பயணத்தில் எங்களுடன் தொடருங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். அது நம்மை இன்னும் சிறப்பாக வளர்த்து கொள்வதில் உதவும். இன்றைய குறள். அதிகாரம் 3, நீத்தார் பெருமை. குறள் எண் 30. வணக்கம். நம் வாழ்வை செம்மைப்படுத்தும் வள்ளுவப் பேராசானின் அறிவு கருவூலமான திருக்குறளின் 30வது அமுத மொழியை இன்று நாம் அறியலாம். நீத்தார் பெருமை. அதிகாரத்தின் இறுதிக் குறளாக இது அமைந்துள்ளது. அந்தணர், சான்றோர், துறவிகள் யார் என்பதை வரையறுத்து அவர்களின் மிக உயர்ந்த குணமாகிய அருளுடைமையை போற்றி இந்த குறள் முடிகிறது.
அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். அந்தணர் என்று சொல்லப்படுபவர்கள் அந்தணர் என்போர் அறவோரே. ஏனென்றால் அவர்கள் எல்லா உயிர்களிடத்திலும் எவ்வுயிர்க்கும் செம்மையான அருளை, செந்தன்மையை விரதமாகப் பூண்டு மேற்கொண்டு வாழ்பவர்கள் ஒழுகலான்.
சாதி, குலம் போன்ற பிறப்பின் அடிப்படையில் ஒருவனை அந்தணனாக வள்ளுவர் பார்க்கவில்லை. மாறாக எல்லா உயிர்களிடத்திலும் இரக்கம் என்னும் அறப்பண்பைக் கொண்டு ஒழுகும் துறவறப் பெரியோர்களே, நீத்தார்களே உண்மையான அந்தணர்கள் என்று அறுதியிட்டுக் கூறுகிறார். அருள் உடைமையே அந்தணரின் தலைசிறந்த அடையாளம் என்கிறார்.
நம் உள்ளத்தில் கருணையும் இரக்கமும் என்னும் அழகிய தட்பம் நிறைந்தால் நாம் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்துவோம். அந்த அருளுடைமை என்னும் தவமே ஒருவரை உயர்ந்தவராக போற்றும். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய் உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.